மறையில் பொருளை எளிதாய் உரைத்த
மணிவாசகரின் மலரடி போற்றி.
இன்பம் துன்பம் இரண்டும் கடந்த
எல்லை இல்லா ஆனந்த
என்னுள் காட்டிய என் குருநாதன்
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மெய்யாய் சிவனை பெறலாம்.
உய்யும் வாழும் இடமென கூறி.
மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும்
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மறவாவினையா முறையா மறையா
சாயா அன்பை நாளும் பொழிந்து
ஆயா மலர்கள் அருத்தினையாடும்
மணிவாசகரின் மலரடி போற்றி.
இருளில் தோன்றும் ஆதவன் போலே எளியேன் என்னையும் ஆண்டருள் செய்யும்
மணிவாசகரின் மலரடி போற்றி.
ஒரு வாசகமும் அறியாத என்னை
திருவாசகமெனும் தேனில்
ஒரு வாசகமும் அறியாத என்னை
திருவாசகமெனும் தேனில்
ஒரு வாசகத்தால் உய்ந்திடச் செய்யும்
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
மணிவாசகரின் மலரடி போற்றி.
சிவமான மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் திருவாசகம் தந்த திருவடிகள்
போற்றி. போற்றி போற்றி.
ஞான குருநாதன் பொன்னடிகள் போற்றி.
போற்றி போற்றி. செல்வி மாதா கூப்பிட வர சொன்னா கூட்டத்துக்கு போயிருக்கு.
எந்திரிச்சு வர்றாரு. எங்க போய்
தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்
தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்
தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்
தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்.
ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமாக்கும் வாசகம். ஊமை பெண்ணை பேச வைத்ததோ அற்புதமே திருவாசகம். உருகி உருகி மணி வாசக பெருமான் பாடியதே திருவாசகம். ஏடெடுத்து தன் கரத்தினால் சிவன் எழுதியதே திருவாசகம். தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்
தித்திக்கும் திருவாசகம் தித்திக்கும் திருவாசகம்.
ஜீவன் சிவமாயாகும் ஆனந்த அனுபவமே திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
தேகம் கெடுத்து அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கும் வாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
வேதம் முழுக்க அமுதம் சுரக்க செய்திடுமே திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
வானில் கலக்கும் வாசல் திறக்கும் வாசகமே திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம் திருவாசகம்
தித்திக்கும் தித்திக்கும் திருவாசகம். தித்திக்கும் திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம் திருவாசகம்.
தித்திக்கும் தித்திக்கும் திருவாசகம்.
தித்திக்கும் திருவாசகம், தித்திக்கும் திருவாசகம். என ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் ஆனந்தமானது வாசகம். ஊமை பெண்ணை பேச வைத்ததோர் அற்புதமே திருவாசகம். உருகி உருகி மணி வாசகப் பெருமான் பாடியதே திருவாசகம். வானில் கலக்கும் வாசல் திறக்கும் வாசகமே இத்திருவாசகம் என இனிய இந்த தெய்வீக மாலை பொழுதிலே இருபெரும் நாட்களாக நடைபெற்று வரும் இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நால்வர் விழாவிலே நான்காம் அரங்கமாக மிக சிறப்போடு அமைய பெற்றிருக்கின்ற இந்த வேளையில் நமக்கு முன்னதாக போற்றுதலுக்குரிய ஆடலர் சையா அவர்கள் திருவாசகத்தின் சிறப்புகளை தன் மாண்புகளை எடுத்துச் சொன்னதும், நால்வர் நெறியினை அம்மா அவர்கள் எடுத்து இங்கே இயம்பியதும், நம்முடைய புலவரையா அவர்கள் இந்த திருவாசகத்திற்கெல்லாம் முத்தாய்ப்பாக விளங்கக்கூடிய அரும்பெரும் கருத்துக்களை சின்னமன்னூருக்கே உரித்தான மாணிக்க வாசகருடைய பெருமைகளை மாறுதட்டி சொன்ன விதம் இருக்கிறதே, இந்த எண்பத்தி ஆறு வயது இளைஞருக்கு திசை நோக்கி வணக்கம். அந்த தமிழும் சுவையும் ஐயா எங்க நிறுத்திடுவாரோ அப்படின்னு இருந்தது, நிறுத்திட்டார். அப்படித்தான் இருக்க வேண்டும் ஒரு நல்ல சொற்பொழிவு என்பது. அப்படி மெய் வாசகங்களை நமக்கு எடுத்து சொன்னார்கள். திருவாசகத்திற்கு விளக்கம் தில்லையிலே ஆடுகின்ற அம்பலவான பெருமான் தான். அதனால்தான் மணிவாசகரிடத்திலே பொருளின் வாச்சியம் என்னவோ என்று தில்லைவாழ் அந்தணர்கள் கேட்க செய்வதறியாது தன் கரத்தை நீட்டி காட்டினார். உள்ளே ஆடிக்கொண்டிருக்கிறானே இந்த அம்பலவான பெருமான், அவனல்லவா இதற்கு பொருள். அவர் அந்த நிலையிலே அதை என்ன உணர்விலிருந்து சொல்லியிருப்பார் என்பது திருவாசகத்திற்குள் நாம் ஆழ்ந்து செல்லும் பொழுது மாணிக்க வாசகரே குருவாக உள்ளிருந்து நமக்கு உணர்த்துவதுதான் திருவாசகத்திற்கு பொருள். எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் அரிது முயன்று திருவாசகத்திற்கு நமக்கு பல நூல்களை தந்திருந்தாலும் சொற்களுக்கான பொருள்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே அன்றி இன்னும் ஒருபடி ஆழமாக அவர்களுடைய அனுபவ பொருள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே அன்றி அது மாணிக்க வாசகருடைய அனுபவ பொருள் என்று முற்று வைக்க முடியாது.
நம்முடைய அனுபவ பொருள் நாம் உணர உணரத்தான் அது வெளிப்படும் தானாக. நம்முள் இருந்து நம் வாழ்க்கையோடு கலந்து இன்ப துன்பங்களிலே தோய்ந்து ஒவ்வொரு சூழலிலும் திருவாசகம் நமக்கு சொன்ன ஞான உபதேசங்களை கடைபிடித்து அந்த இன்னல்களிலிருந்து விடுபட்டு அல்லல்களை எல்லாம் அறுத்து நாம் வெளியே வரும் பொழுதெல்லாம், ஓஹோ, இதுதான் மாணிக்கவாசகர் சொன்ன பொருள் போலும், இப்படித்தான் அவர் சுடுமணலிலே நின்று